தென்றலாய் வருகின்றாள். பனிப்புகர் கிழித்து சூரியன் மெல்ல நகைக்க, வானலையில் கலந்து மேலாடை அசைந்தாட தென்றலாய் வருகின்றாள். பனிப்புகர் கிழித்து சூரியன் மெல்ல நகைக்க, வானலையில் கலந்து மேலாடை அசைந்தாட தென்றலாய் வருகின்றாள். காதோரம் முத்தமிட்டு இசை ஞானத்தால் ரீங்காரம் இசைக்கின்றாள். பாவை நானும் பரவசத்தின் களிப்பினிலே. காதோரம் முத்தமிட்டு இசை ஞானத்தால் ரீங்காரம் இசைக்கின்றாள். பாவை நானும் பரவசத்தின் களிப்பினிலே. முக்கோடி மக்களின் நாவில் சுரக்கும் முத்தமிழில் முத்தான முத்தெடுத்து முத்தாரமாய் சுப்பிரபாத பாமாலைகள் இசைக்கின்றாள். மனதிற்கு புத்துணர்வூட்டி நகைத்து நிற்கின்றாள். முக்கோடி மக்களின் நாவில் சுரக்கும் முத்தமிழில் முத்தான முத்தெடுத்து முத்தாரமாய் சுப்பிரபாத பாமாலைகள் இசைத்து மனதிற்கு புத்துணர்வூட்டி நகைத்து நிற்கின்றாள். பூபால ராகத்தில் பூமகள் பாடுகின்றாள். நேயர் உள்ளங்களை கொள்ளை கொள்கின்றாள். தேனூரும் தீந்தமிழில் நாவூரும் நற்கவியை குயிலோசையில் கானம் பாடுகின்றாள். பூபாலன் ராகத்தில் பூமகள் பாடுகின்றாள். நேயர் உள்ளங்களை கொள்ளை கொள்கின்றாள். தேனூரும் தீந்தமிழில் நாவூரும் நற்கவியை குயிலோசையில் கானம் பாடுகின்றாள். இலக்கண இலக்கியம் தழுவிய பைந்தமிழில் அழகழகா கதைகளும் எடுத்துரைக்கின்றாள். இசையோடு கதையும் இசை பாடி நயக்கின்றாள். நலிந்த உள்ளங்களும் நாணி சிரிக்கின்றன. இலக்கண இலக்கியம் தழுவிய பைந்தமிழில் அழகழகா கதைகளும் எடுத்துரைக்கின்றாள். இசையோடு கதையும் இசை பாடி நயக்கின்றாள். நலிந்த உள்ளங்களும் நாணி சிரிக்கின்றன. சிறுவர் வினைத்திறனை விருத்தி செய்திட கல்விசார் ஒப்பற்ற தொகுப்பு நிகழ்வும் உளங்களிப்புற நற்சிந்தனை துளிர்களும் மலை சாரலாக மலைத்து நிற்கின்றேன். சிறுவர் வினைத்திறனை விருத்தி செய்திட கல்விசார் ஒப்பற்ற தொகுப்பு நிகழ்வும் உளங்களிப்புற நற்சிந்தனை துளிர்களும் மலை சாரலாக மலைத்து நிற்கின்றேன்.
சுட சுட செய்தியும் உலகறிய உரைக்கின்றாள். நாட்டு நடப்பும் நயமாக பரிந்துரைக்கின்றாள். பிறந்த நாள் வாழ்த்தும் கவியோடு நயக்கின்றாள். இறந்த செய்தியும் சோக கீதமாய் இசைக்கின்றாள். சுட சுட செய்தியும் உலகறிய உரைக்கின்றாள். நாட்டு நடப்பும் நயமாக பரிந்துரைக்கின்றாள். பிறந்த நாள் வாழ்த்தும் கவியோடு நயக்கின்றாள். இறந்த செய்தியும் சோக கீதம் இசைக்கின்றாள். எண்ணில் அடங்கா அளப்பரிய சேவையை அள்ளி சொரியும் Canadian Tamil Kaathalai ஓராண்டு பூர்த்தியில் ஓராயிரம் கற்பனை துளிராக நீடு காலம் சேவையாற்ற வாழ்த்துகின்றேன். வாழ்க வாழ்கவே, வளர்க வாழ்கவே. எண்ணில் அடங்கா அளப்பரிய சேவையை அள்ளி சொரியும் Canadian Tamil Kaathalai ஓராண்டு பூர்த்தியில் ஓராயிரம் கற்பனை துளிர நீடு காலம் சேவையாற்ற வாழ்த்துகின்றேன். வாழ்க வாழ்கவே, வளர்க வாழ்கவே.